Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிறது. அதாவது நீர் ராசியான மீனத்திலிருந்து காற்று ராசியான கும்பத்திற்கு ராகுவும், அதே போல நில ராசியான கன்னியிலிருந்து நெருப்பு ராசியான சிம்மத்திற்கு கேதுவும் இடம்பெயர்கின்றனர். இது எந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறது என்பதை தான் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த ஆண்டு நடைபெற போகும் ராகு கேது பெயர்ச்சியினால் மிதுன ராசி எந்த மாதிரி பலன்களை பெறப்போகிறதுன்னு தான் பார்க்க போறோம். அந்த வகையில மிதுன ராசிக்கு ராகு 9ஆம் இடத்திலையும், கேது 3ஆம் இடத்திலையும், குரு 1ஆம் இடத்திலையும், அதே போல சனி 10ஆம் இடத்திலையும் இந்த ஆண்டு இடம்பெற்றிருக்கு. இதுல ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு தான் பார்க்க போறோம். அதாவது கேது முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு. சிம்ம ராசியில உத்திர நட்சத்திரத்துல முதல் பயணத்தை தொடங்குறாரு. அதே மாதிரி ராகு கும்ப ராசியில இருக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்துல தன்னோட பயணத்தை தொடங்கும் போது இந்த காலகட்டத்துல நிறைய பேர் வேலைக்காக முயற்சி எடுத்துட்டு இருப்பீங்க. ஆக்சுவலா லாஸ்ட் 2 மந்த்ஸாவே மிதுன ராசியில இருக்கவங்க வேலையில நிறையவே திண்டாட்டம் இருப்பீங்க. வேலையில இருக்க திண்டாட்டம் கொஞ்சம் அதிகமா இருக்கு. நான் வேலையில கொஞ்சம் மாற்றம் பண்ணலாம், வேலையை கொஞ்சம் மாத்தலாம், வேற இடத்துக்கு போகலாம், வேற இடத்துக்கு ட்ரை பண்ணலாம், நிறைய பேர் முயற்சி செய்வீங்க. அது எதுவுமே வந்து எந்த முயற்சியுமே பலிதமாகாம முயற்சி எல்லாமே தடங்கள் ஏற்பட்டு மந்த நிலையில அப்படியே இருக்கிற இடத்துலயே தான் நீங்க இருப்பீங்க. உங்களோட முயற்சிகள் எதுவுமே சக்சஸ் ஆகாம நீங்க இன்னும் உங்களோட வேலையில இருக்க டிப்ரெஷன்னால கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னா, அதாவது கேது முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு, உத்திர நட்சத்திரம் சூரியனோட சாரம் பெற்று இருக்காரு. இதனால உங்களுக்கு கண்டிப்பா வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்க போது. புதுசா யாருன்னா வேலையில மாற்றம் பெறணும், வேலை சேஞ்ச் ஆகணும், தொழில்ல ஒரு நல்ல சேஞ்ச் வரணுன்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கு. ஏன்னா குருவோட சாரத்துல ராகுவும் பயணிக்கிறாரு. இது உங்களுக்கு ரொம்பவே நல்லா தான் இருக்கு. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல, அதாவது இந்த மே மாசம் 18ல இருந்து டிசம்பர் மாசம் வரைக்குமே ராகு குருவில தான் பயணிக்கிறாரு. அதே மாதிரி செப்டம்பர் மந்த் வரைக்குமே கேது உத்திர நட்சத்திரத்துல தான் பயணிக்கிறாரு. இந்த காலகட்டத்துல வேலையில மாற்றம் நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி படிப்பு, தொழில் இதுல எல்லாருமே முன்னேற்றம் இருக்க போகுது. அதே மாதிரி மிதுன ராசியில இருக்கவங்க குழந்தைக்காக காத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப நாள் குழந்தை பிறக்கல, குழந்தைக்கோட அமைப்பு இருக்குமா, குழந்தை எனக்கு பிறக்குமான்னு ரொம்ப ஏக்கம் எடுத்தவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல குழந்தை வரன் கண்டிப்பா இருக்கு. கண்டிப்பா குழந்தை அமையும். நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் குழந்தை பிறக்கல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றவங்களுக்கு எல்லாம் இந்த டிசம்பர் மந்த்துக்குள்ள கண்டிப்பா பேபி கன்ஃபார்ம் ஆகுங்க.
அதே மாதிரி கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கும் செப்டம்பர் அக்டோபர் மந்த்ல முடியறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு. அந்த காலகட்டத்துல போற நட்சத்திரத்துல கேது பயணம் தொடங்குறாரு. அதனால கல்யாணத்துக்காக யாரெல்லாம் முயற்சி எடுக்கிறீங்க, முக்கியமா லவ் மேரேஜுக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்காங்களோ, வீட்டுல தன்னோட சப்போர்ட் கிடைக்குமா, வீட்டுல எப்படியாவது அக்செப்ட் பண்ணிப்பாங்களா இந்த லவ் மேரேஜுக்கு அப்படின்னு யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கும் கண்டிப்பா சக்சஸ் ஆகும். ஏன்னா ராகுவோட பயணம்ன்றது குருல இருக்கு. அதே மாதிரி கேதுவோட பயணமும் இந்த செப்டம்பர் அக்டோபர்ல சுக்கிரன்ல பயணிக்கிறாரு. பூர நட்சத்திரத்துல பயணிக்கிறதுனால கண்டிப்பா கல்யாணம் வரணும் கூடி வரும். குழந்தை அமைப்பும் நல்லா இருக்கு. சரி, இது இந்த காலகட்டம் முடிஞ்சிருச்சு. அடுத்ததா எப்படி இருக்கும்னா, டிசம்பருக்கு அப்புறம் ராகு சதய நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு. அதாவது சதய நட்சத்திரமே ராகுவோட சாரம் பெற்றதுதான். ராகு சதய நட்சத்திரத்துல பயணிக்கும் போது கேது பூர நட்சத்திரனா சுக்கிரன்ல பயணிக்கிறாரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கணும்னா, சிந்தனைகள் மாறி மாறி இருக்கும். நிறைய பேரு பூர்வீகத்துல ஏதாவது சொத்து கிடைக்குமா, தந்தை மூலமா நமக்கு ஏதாவது சொத்து அமையுமான்னு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அது நல்லாவே கூடி வரும். அதே மாதிரி வெளிநாட்டு வெளி மாநிலத்துக்கு பயணம் பண்றவங்களும் இந்த காலகட்டத்துல தன்னோட படிப்புக்காகவும் வேலைக்காகவும் முயற்சி எடுக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதாவது டிசம்பர்ல இருந்து ஏப்ரல் வரைக்கும். ஓகேங்களா? இந்த காலகட்டத்துல யாரெல்லாம் வெளிநாட்டு வெளி மாநிலத்துக்கு பயணம் பண்ணணும்னு ஸ்டெப் எடுக்கிறீங்களா, முயற்சி எடுக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி தொழிலும் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வேலைக்கு போறவங்களுக்கு தான் வந்து வேலையில வந்து கொஞ்சம் மன அழுத்தம் அதிகமா இருக்கும், வேலையோட அழுத்தம் அதிகமா இருக்கும். மற்றபடி தொழில் செய்யறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் தான் இருக்கு. ஏன்னா சனியும் 10ஆம் ஸ்தானத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு வேலையில ஒரு நல்ல அமைப்பு கொடுத்துருவாங்க. தொழிலும் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துரும். ஓகேங்களா? இது ஏப்ரல் வரைக்கும் இந்த மாதிரி இருக்கு. அடுத்ததான் ஏப்ரல்ல இருந்து டிசம்பர் 5 வரைக்கும் அது வந்து எப்படின்னா, மக நட்சத்திரத்துல கேது டிராவல் பண்ணுது. சதய நட்சத்திரத்துல டிசம்பர்ல டிராவல் பண்ண ராகு ஆகஸ்டுக்கு அப்புறம் அவிட்ட நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு. ஸோ அவிட்ட நட்சத்திரத்துல ராகு பயணம் செய்யும் போது அதே மாதிரி கேது மக நட்சத்திரத்துல பயணம் செய்யும் போது நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். எந்த மாதிரி விஷயத்துலன்னா கோபமும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியில நிறைய பேர் வந்து தொழிலுக்காகவும் தொழில் முன்னேற்றத்துக்காக கடன் வாங்குற சூழ்நிலை வந்திருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போறதுக்கும் தன்னோட வேலையோட முயற்சிக்காக ஏதாவது கடன் வாங்குறது அந்த மாதிரி அமைப்பெல்லாம் ஏற்பட்டிருக்கும். அதுக்காக நீங்க கடன் வாங்குற சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டாகும்.
முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவு கடன் வாங்காததை தவிர்த்துக்கோங்க. அதிக அளவு கடன் வாங்காம பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல உங்களோட கூட பிறந்த தம்பிங்க, உங்களை விட சின்னவங்க தம்பி தங்கச்சி இருந்ததுன்னா அவங்க கிட்ட கொஞ்சம் பக்குவமா இருந்துக்கணும். இந்த காலகட்டத்துல உங்க ரெண்டு பேருக்கு இடையே ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அதே மாதிரி உங்களுக்கு மாமனார்கிட்டயும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படும். உங்க நெய்பர்ஸ் கிட்டயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்க வேண்டிய காலகட்டம் தான் இந்த காலகட்டத்துல. மற்றபடி உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மூலமா ஒரு நல்ல சப்போர்ட்டு, நல்ல ஹெல்ப் கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் யாருன்னா வேலையில மாறணும், இல்லை நான் வீடு பிளேஸ் சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீடு மாத்துறது, வேலை மாத்துறதுலாம் ரொம்ப நல்லாவே அமையும். உங்களுக்கு அந்த அந்த பீரியட் டைம்ல குரு 2ஆம் ஸ்தானத்துல டிராவல் பண்ணிடுறாரு. அதனால அந்த ஏப்ரல்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் ராகு கேது பெயர்ச்சினாலும் அந்த காலகட்டத்துல குருவோட மாற்றம் உங்களுக்கு ரொம்பவே நல்லதா இருக்குது. உங்களுடைய செல்வாக்கும் சொல்வாக்கும் உயரும் தான் சொல்லணும். உங்களுக்கு நல்ல மதிப்பு கூடும். இந்த ஏப்ரல் மே மந்த்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கூடுங்க. ஸோ சொசைட்டியில் நீங்கள் ஒரு பெரிய அந்தஸ்தோடு தான் நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு முயற்சிகள் இந்த ஆண்டு ரொம்பவே நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால தொழிலில் யாரெல்லாம் புதுசாக தொடங்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் மிதுன ராசினருக்கு இது முன்னேற்றமாக தாங்க இருக்குது.